இனிமேல் மளிகை கடையில் போய் சாம்பார் பொடி, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா இப்படி விதவிதமான பொடிகள் வாங்கவே தேவையில்லைங்க. இந்த ஒரே வீட்டு குழம்பு மிளகாய் தூள் போதும். அத்தனை பொரியல், வறுவல், மசாலா, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, அதாவது சாம்பார் குழம்பு அத்தனைக்குமே ஒரு சூப்பரான ஒரு பொடி தான் நான் வந்து இன்றைக்கி அரைச்சி காமிக்க போகிறேன். ஸோ இந்த ஒரே வீட்டு குழம்பு மிளகாய் தூளை எப்படி எப்படியெல்லாம் வந்து சாம்பார் பொடியாகவும் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புல நம்ம எப்படி எப்படியெல்லாம் சேர்க்கலான்றதை பார்த்துலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் பர்ஃபெக்டான அளவு தான் நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி நான் சொல்கிற அளவுகளை கரெக்டாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதாவது 1 கிலோ மிளகாய்க்கு 1.25 கிலோ வந்து மல்லி எடுத்திருக்கேன். 1 கிலோ மிளகாய்க்கு 1.25 கிலோ மல்லி எடுத்திங்கன்னா தான் வந்து கொஞ்சம் காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதில் சேர்க்கக்கூடிய மசாலா பொருட்கள் ரொம்ப கவனமாக கவனிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரகம் வந்து 100 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஜீரகம் வந்து எல்லா குழம்புலையும் நம்ம சேர்க்கலாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சாம்பாரில் அதிகமாகவே சேர்ப்பாங்க. அதனால வந்து நான் 100 கிராம் எடுத்துக்கிறேன். சோம்பும் பார்த்தீங்கன்னா 100 கிராம் தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து சாம்பாரில் வந்து நம்ம பருப்பு சேர்த்து சாம்பார் செய்யும் போது இந்த பொடியோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டிங்கன்னாவே போதும். ஆனால் இதே இது மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கு நம்ம 4-5 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அதோடு இல்லாமல் தாளிக்கும் போது பார்த்தீங்கன்னா சோம்பை வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புல சேர்த்து தாளிக்கணும். அதே போல் நம்ம மிளகு வந்து கம்மியாக தான் சேர்க்குறோம், 75 கிராம். இந்த மிளகு எதனால் சேர்க்குறோன்னா காரத்தன்மைக்காக. இது 75 கிராம் சேர்க்கறனால கறி குழம்பு, சாம்பார் பொடி எல்லாத்துக்குமே சேர்க்கலாம். இப்போ துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் நம்ம சேர்த்துக்கிறோம். துவரம் பருப்பு எதனால் நம்ம சேர்க்குறோன்னா 150 கிராம் துவரம் பருப்பு சேர்த்திங்கன்னா தான் வந்து குழம்பு வந்து திக்னஸாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலைப்பருப்பு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். கடலைப்பருப்பு அதிகமாக சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ திக்னஸ் கொடுக்கணும், அதே டைம் அடிப்பிடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 100 கிராம் அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து விரலி மஞ்சள் 125 கிராம் சேர்த்துக்கிறோம். பொரியரிசி எதனால சேர்க்குறோம் அப்படின்னா அரிசியை பொரிச்சு போடும்போது குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்குங்க. ஏன்னா நம்ம கறி குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புல நல்லா திக்னஸ் ஆகுன்றதுக்காக நம்ம சேர்க்குறோம். ஸோ நிறைய பேர் கேட்டிங்க கடுகுளுந்தம் பருப்பு ஏன் இதில் சேர்க்கல. கடுகுளுந்தம் பருப்பு எப்பயுமே சாம்பார் நம்ம செய்யும் போது தாளிச்சுக்கலாம். தாளிப்பில் நம்ம கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் போட்டு சாம்பாருக்கு நீங்கள் தாளிச்சுக்கோங்க. இதே இது மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு வைக்கும் போது நம்ம எண்ணெய் ஊற்றி பட்டை, சோம்பு அதிகமாக நம்ம சேர்த்துக்கலாம். அதனால காமனாக இதே அளவு நீங்கள் செஞ்சு ஒரே பொடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா குழம்புகளுக்கும் நீங்கள் தாராளமாக சேர்க்கலாங்க. இப்போ நம்ம இந்த பருப்புகள், அதாவது துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமையும் இருக்கும். அதே டைம் வண்டு பூச்சி எதுவுமே வைக்காமல் இருக்கும். சீக்கிரத்தில் கட்டிப்படாமல் இருக்கும். நீங்கள் வெளியூரில் இருக்கிறவங்க, உங்கள் ஹாஸ்டல் பேச்சுலராக இருக்கட்டும், ஹாஸ்டலில் தங்குற உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இதை வந்து நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம சோம்பை வந்து வறுத்து இதில் சேர்க்குறோம். சோம்பு சேர்க்கறதுனால சாம்பார் குழம்புக்கு சோம்பு வாடை வராதான்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம சோம்பு வந்து கம்மியான அளவு தான் நம்ம சேர்த்துருக்கோம். கறி குழம்புக்கு தேங்காயில் நம்ம சோம்பு சேர்த்து அரைச்சி ஊற்றுவோம். அதே போல் தாளிக்கும் போதும் நம்ம சோம்பு சேர்த்துப்போம். நம்ம சாம்பாருக்கு பொடி வந்து கம்மியாக போடுறதுனால இதில் சோம்போட வாசனை கண்டிப்பாக வரவே வராதுங்க. அதனால நம்ம 100 கிராம் தான் சேர்த்துக்கிறோம். ஜீரகம் வந்து எல்லாத்துக்குமே சேர்க்கலாம். அதாவது சாம்பாராக இருக்கட்டும், கறி குழம்பாக இருக்கட்டும், ஜீரகம் சேர்த்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா மணமும் சுவையும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால ஜீரகத்தை நம்ம 100 கிராம் ஜீரகத்தை நம்ம நல்லா இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கலாம். மிளகு வந்து நம்ம 75 கிராம் தான் சேர்த்துருக்கோம். அதனால சாம்பார், கறி குழம்பு எல்லாத்துக்குமே வந்து தாராளமாக போடலாம்.
ஸ்பெஷலி வந்து நீங்கள் வந்து சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புல நீங்கள் தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றும் போது வந்து மிளகு அதிகமாக சேர்த்துப்பீங்க. அடுத்ததாவது நம்ம 1 கிலோ மிளகா அளவுக்கு நம்ம அரிசி சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா 200 கிராம் அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து பொரி அரிசியாக பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் சேருங்க. இது எதுவுமே வந்து கரிஞ்சிராமல் நல்லா பக்குவமாக நல்லா வறுத்துருங்க. அடுத்து வந்து விரலி மஞ்சள் 125 கிராம் நல்லா வந்து அம்மியில் இடித்து போட்டுருங்க.
ஒரு கைப்பிடி நல்லா காய்ந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் இதில்.
இது எல்லாத்தையும் நம்ம வெயிலில் நல்லா வந்து காய வைங்க. இந்த மாதிரி நல்லா காயும் போது பார்த்தீங்கன்னா இது வந்து எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் மணமாகவும் இருக்கும். எல்லா மளிகை பொருட்களும் வந்து உடனே வாங்கி உடனே செய்யுங்க. ரொம்ப நாள் வாங்கி ஸ்டோர் பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா அதோட மனம் கண்டிப்பாக மாறும், டேஸ்ட் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். அதனால எப்போ மிளகா மல்லி நீங்கள் அரைக்கிறீங்களோ அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம 4-5 மணி நேரம் நல்லா வெயிலில் காஞ்சிருச்சுங்க. ஏற்கனவே நம்ம வறுத்துருக்கோம். அதோட காய வச்சதுனால பார்த்தீங்கன்னா மிளகாலாம் நல்லா பொறு பொறுன்னு உடைய ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பொடியாக தான் நம்ம அரைக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தாராளமாக 5-6 மாதத்துக்கு நமக்கு தாராளமாக வரும். ஏன்னா வந்து மொத்தமே 3 கிலோ அளவுக்கு நமக்கு வரும். ஸோ வாசனையாகவும் இருக்கும். இதில் நம்ம வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் இந்த 4 பொருளும் சேர்க்க மாட்டோம். ஏன்னா இந்த 4 பொருளும் சேர்த்தா கசப்புத்தன்மை அதிகமாக வந்துடும், குழம்போட சுவை மாறிடும். இது எல்லா பொருளுமே வந்து அப்பப்போ நீங்கள் குழம்பு செய்யும் போது எந்தெந்த பொருள் எந்தெந்த குழம்புக்கு போடணுமோ அதை சேர்த்து நீங்கள் தாளிப்புல சேர்த்துக்கோங்க. ஸோ அதையுமே நான் விரிவாக சொல்கிறேன். அதாவது சாம்பார் குழம்பு வைக்கும் போது நீங்கள் இதில் வந்து 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன்ஸ் போட்டிங்கன்னா போதும். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம அரைக்கும் போது சேர்க்கக்கூடாது. அடுத்ததாவது காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு செய்யும் போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்து கறிக்குழம்பு, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டை சோம்பு மட்டும் போட்டுக்கோங்க. அதாவது பிரிஞ்சி பூ இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் விருப்பம் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மெத்தடில் போட்டுட்டு இதே குழம்பு மிளகாய் தூளை எல்லா வகை கூட்டு, பொரியல், வறுவல் எல்லாத்துக்குமே நீங்கள் சேர்க்கலாங்க. ஸோ இன்றைக்கி நான் சொன்ன ரொம்ப யூஸ்ஃபுல்லான பயனுள்ள வீடியோ இந்த மிளகாய் தூள், வீட்டு குழம்பு மிளகாய் தூளை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எந்தெந்த குழம்புக்கெல்லாம் எப்படி பயன்படுத்தலான்றதை விரிவாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.